ஹலோ நண்பா, இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சைனாவில் வந்து அஃப்ரா அப்படிங்கிற ஒரு பொண்ணுக்கு வந்து பதினெட்டு வயசு ஆகுது. அந்த பொண்ணு வந்து ஸ்கூல் வந்து படிச்சுட்டு இருக்கிறா. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு ஒரு நாள் வந்து ஸ்கூல் வந்து முடிச்சுட்டு அவளோட அஞ்சு ஃப்ரெண்ட்ஸோட வந்து வீட்டுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறா. அப்படி வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கும்போது அவளோட அஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரே தெருவில் தான் வந்து இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த தெருவில் கடைசி வீட்டில் தான் அஃப்ரா அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறா. அந்த ஒரு அஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் வந்து வீடு வந்து ஸ்டார்டிங்கில் இருக்கனால அவங்க வந்து அவங்களவங்க வீட்டுக்கு வந்து போயிட்டாங்க. அஃப்ரா அப்படிங்கிற பொண்ணு வந்து ரெண்டு எல்லாரையும் வீட்டில் விட்டுட்டு அவங்க எல்லாரையும் தாண்டி வந்து தெருவில் வந்து நடந்து போய்கிட்டே இருக்கிறா. அப்படி நடந்து போய்கிட்டு இருக்கும்போது லாஸ்டா இருக்கிற அவங்க வீட்டுக்கு முந்தின வீடு வந்து அவங்க ரிலேட்டிவ் வீடு. அந்த வீட்டு வாசல்ல ஒரு பொண்ணு வந்து டிஃப்ரெண்டான ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு வந்து நின்றுட்டு இருக்கிறா. அந்த ஒரு பொண்ணை பார்த்ததுக்கு அப்புறம் அஃப்ரா அப்படிங்கிற ஒரு பொண்ணுக்கு வந்து ரொம்ப வந்து பயம் வர ஆரம்பிக்குது. ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடத்துல வந்து ரொம்ப வித்தியாசமான துணியை போட்டுட்டு ஒரு பொண்ணு வந்து நின்றுட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து கூப்பிடணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறா. யார் நீங்க, எதுக்கு வந்து இவங்க வீட்டு வாசல்ல நிக்கிறீங்கன்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து சத்தம் போட்டு கேட்டுட்டு இருக்கும்போது அந்த பொண்ணுகிட்ட இருந்து எந்த ஒரு ரியாக்ஷன் வந்து இல்லவே இல்லை. ஸோ பயங்கரமா வந்து காத்தடிக்க ஆரம்பிக்குது. காத்தடிக்க ஆரம்பிக்கும் போது அங்க தூரத்துல வந்து ஒரு பொண்ணு வந்து நின்றுட்டு இருக்கிறா. அந்த பொண்ணோட தலையில இருக்க தலப்பா வந்து கீழே விழ ஆரம்பிக்குது. அந்த பொண்ணோட மூஞ்சியை பார்க்கும்போது மூஞ்சி ஃபுல்லாவே அழுகன் நிலையில வந்து இருக்குது. ரத்தம்லாம் வந்து வடிஞ்சுக்கிட்டே இருக்குது. அந்த பொண்ணை பார்த்துக்கு அடுத்து அஃப்ரா அப்படிங்கிற பொண்ணுக்கு வந்து ரொம்ப பயம் வர ஆரம்பிக்குது. உடனே வீட்டுக்குள்ள இருந்து அவன் அண்ணன் வந்து வரான். அவன் அண்ணன் வந்துட்டு அஃப்ரா நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, அண்ணா அந்த வீட்டு வாசல்ல ரத்த மூஞ்சியோட ஒரு பொண்ணு வந்து நின்றுட்டு இருக்கிறா. அந்த பொண்ணு யாரு என்னன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அஃப்ராவோட அண்ணன் கண்ணுக்கு வந்து அந்த வீட்டு முன்னாடி வந்து எந்த ஒரு பொண்ணு வந்து நிக்கிறது வந்து தெரியவே இல்லை. உடனே அஃப்ராவை வந்து வீட்டுக்குள்ள வா அப்படின்னு சொல்லி அவன் அண்ணன் வந்து கூட்டு போறான். அப்படி வீட்டுக்குள்ள வான்னு சொன்னதுக்கு அப்புறம் அவன் அண்ணன் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறான், நான் வந்து ஸ்கூல்ல இருந்து வரும்போது அஞ்சு ஃப்ரெண்டோட வந்தேன். அப்படி அஞ்சு ஃப்ரெண்டோட வரும்போது அஞ்சு ஃப்ரெண்டையும் வீட்டுல வந்து விட்டுட்டு நான் கடைசியா வந்து நம்ம தெருவுக்கு வந்து வந்துட்டு இருக்கிறேன். அப்படி தெருவுக்கு வந்துட்டு இருக்கும்போது நம்ம சொந்தக்காரங்க வீட்டு வாசல்ல வந்து ஒரு பொண்ணு, அதாவது ஒரு வெள்ளை ட்ரெஸ் போட்டு மூஞ்சியெல்லாம் ரத்தத்தோட அழுகுன மூஞ்சியோட ஒரு பொண்ணு வந்து நின்றுட்டு இருக்கிறா. அந்த பொண்ணு யாருன்னு சொல்லி நான் கேட்டேன். அந்த பொண்ணு வந்து எந்த ஒரு பதில் சொல்லாம நின்றுகிட்டே இருந்தா. கரெக்டா அந்த பொண்ணு கிட்ட போய் என்ன ஏதுன்னு நான் கேட்கலாம்னு சொல்லி போகலாம்னு நினைக்கும் போது நீ வந்து கரெக்டா கூப்பிட்டுட்ட அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அஃப்ராவோட அம்மா வந்து அந்த நேரம் வந்து வராங்க. அந்த ஒரு பொண்ணு எந்த இடத்துல பார்த்த அப்படின்னு சொல்லி சொல்லும் போது நம்ம பக்கத்து வீட்டுல வாசல்ல வந்து நின்றுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்டதுக்கு அடுத்து அஃப்ராவோட அம்மாவுக்கு வந்து ரொம்ப வந்து பயம் வர ஆரம்பிக்குது. உடனே அந்த பொண்ணு நீ எங்க பார்த்தாலும் எந்த இடத்துல ஆட்கள் கூட்டம் அதிகமா இருக்கும் அந்த சைடு நீ வந்து ஓடி போயிரு, அந்த பொண்ணு கிட்ட மட்டும் தயவு செஞ்சு நீ போயிடாத அப்படின்னு சொல்லி அஃப்ராவோட அம்மா வந்து ரொம்ப வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. உடனே அஃப்ராக்கும் அஃப்ரா அம்மாக்கும் நடந்த இந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு அவன் அண்ணனுக்கு வந்து ஒண்ணுமே புரியவே இல்லை. என்னமா சொல்றீங்க, அவ தான் லூசுத்தனமா வந்து ஒரு பொண்ணை பார்த்தேன், அழுகுன மூஞ்சியோட ஒரு பொண்ணை பார்த்தேன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கானா, நீங்களும் அவளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அஃப்ராவோட அண்ணன் வந்து ரொம்ப வந்து அவன் அம்மாவை பார்த்தும் அஃப்ராவை பார்த்தும் கிண்டல் அடிச்சு சிரிச்சுட்டு இருக்கான். அந்த நேரம் தான் வந்து அஃப்ராவோட வீட்டு கதவை வந்து யாரோ வந்து தட்டுற மாதிரி வந்து சவுண்டு வந்து கேட்க ஆரம்பிக்குது. அப்படி கேட்க ஆரம்பிச்ச உடனே அஃப்ராவோட அண்ணனுக்கு வந்து எந்த ஒரு சத்தமும் வந்து கேட்கவே இல்லை. உடனே அஃப்ராவோட அம்மா வந்து ஜன்னல் வழியா யார் தட்டுறான்னு சொல்லி பார்க்கும்போது நடு ரோட்ல அந்த பொண்ணு வந்து அஃப்ராவோட வீட்டை பார்க்க வந்து நின்றுட்டு இருக்கிறா. உடனே அஃப்ராவோட அம்மாவுக்கு வந்து ரொம்ப பயம் வர ஆரம்பிக்குது. அண்ணனையும் தங்கச்சி வந்து மாடிக்கு வந்து ரூமுக்கு அனுப்புறாங்க. மாடி ரூம்ல வந்து ரெண்டு பேரையும் வச்சு பூட்டிட்டு அஃப்ராவோட அம்மா வந்து அவங்க ரூமுக்கு வந்து போறாங்க.
அஃப்ராவோட வீட்டு கதவை வந்து யாரோ வந்து பயங்கரமாக வந்து தட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே அஃப்ராவோட அம்மா வந்து ரூம்ல வந்து கீழே இறங்கி வராங்க. இந்த ஒரு நேரத்தில் யார் வீட்டு கதவை வந்து இவ்வளோ பயங்கரமாக தட்டிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கதவு கிட்ட வந்துட்டு அந்த லென்ஸ் வழியா வந்து பார்க்கும்போது அந்த அஃப்ரா அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து பக்கத்து வீட்டு வாசல்ல ஒரு பொண்ணு நின்றுட்டு இருந்தான்னு சொல்லி சொன்னால அந்த பொண்ணு தான் வந்து இவங்க வீட்டு வாசல் நின்று கதவை வந்து தட்டிட்டு இருக்கிறா. உடனே அஃப்ராவோட அம்மாவுக்கு வந்து ரொம்ப வந்து பயம் வர ஆரம்பிக்குது. உடனே அஃப்ரா வந்து மேல இருந்து கீழே வரா. கீழே வந்ததுக்கு அப்புறம் என்னமா நடக்குது, ஏன் யாரு கதவை தட்டிட்டு இருக்கா, கதவை திறக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்லும் போது லென்ஸ் வழியா நீயே எட்டிப்பாரு, யார் நிக்கிறான்னு சொல்லி உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அந்த பொண்ணு வந்து வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸை போட்டு வந்து நின்றுட்டு இருக்கிறா. அதை பார்த்துக்கிறது அஃப்ராவும் அஃப்ராவோட அம்மாவுக்கும் ரொம்ப பயம் வர ஆரம்பிக்குது. உடனே அஃப்ராவோட அப்பாவே வந்து இந்த சத்தத்தை கேட்டுட்டு யாரு கதவை இவ்வளவு நேரம் தட்டிக்கிட்டு இருக்கிறா, நீங்க கதவை திறக்க வேண்டியதானே சொல்லி அஃப்ராவோட அப்பாவும் வந்து வராங்க. அந்த நேரம் தான் வந்து அஃப்ராவோட அம்மா வந்து சொல்றாங்க, ஒரு மோசமான ஒரு பொண்ணு வந்து வெளியே வந்து நின்றுட்டு இருக்கிறா, கதவை திறந்தோம் அப்படின்னா நம்ம குடும்பத்துக்கே வந்து ஆபத்து அந்த பொண்ணால வந்து வந்துரும், தயவு செஞ்சு நீங்க வந்து கதவை திறக்காதீங்க, அந்த லென்ஸ் வழியா நீங்க எட்டி பாருங்க, எட்டி பார்த்ததுக்கு அப்புறம் அந்த பொண்ணை பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த கதவை திறக்கணும்னு சொல்லி ஐடியா இருந்துச்சு அப்படின்னா தாராளமா கதவை திறந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அஃப்ராவோட அம்மா வந்து சொல்றாங்க. உடனே அந்த லென்ஸ் வழியா அஃப்ராவோட அப்பா வந்து எட்டி பார்க்கறாங்க. எட்டி பார்க்கும்போது மோசமான நிலைமையில மூஞ்சி அழுகுன ஸ்டேஜ்ல வந்து ஒரு பொண்ணு வந்து நின்றுட்டு இருக்கிறா. அவளை பார்த்ததுக்கு அடுத்து அஃப்ராவோட அப்பாவுக்கு பயம் வர ஆரம்பிக்குது. அஃப்ராவோட அண்ணன் வரான், அவனும் பார்க்கறான். அவனை பார்த்துக்கிறது அவனுக்கும் பயம் வர ஆரம்பிக்குது. உடனே வந்து சத்தம் வந்து கூட ஆரம்பிச்ச உடனே பிரேயரிங் ஹாலுக்குள்ள வந்து போறாங்க. பிரேயரிங் ஹாலுக்குள்ள போனதுக்கு அப்புறம் வந்து எல்லாருமே வந்து மந்திரம் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. மந்திரம் சொல்ல ஆரம்பிச்ச உடனே வீட்டை சுத்தி வந்து எல்லா சைடும் வந்து யாரோ வந்து ஸ்பீடா வந்து கொலுசை காலில் கட்டிட்டு ஓடுற மாதிரி சவுண்ட் கேக்குது. வீட்டு வாசல்ல இருக்க கதவை யாரோ வந்து பயங்கரமா வந்து தட்டுற மாதிரி சவுண்ட் வந்து கேக்குது. அப்படி கேட்டுட்டு இருக்கும்போது சடனா வந்து முன்வாசல் கதவை தட்டுற சவுண்ட் வந்து நின்றுட்டு பின்வாசல் கதவை தட்டுற சவுண்ட் வந்து கேக்குது. அப்படி கேட்ட உடனே அஃப்ரா அப்படிங்கிற ஒரு பொண்ணுக்கு வந்து ரொம்ப பயம் வர ஆரம்பிக்குது. பயம் வர ஆரம்பிச்சதுக்கு அடுத்து அஃப்ராவோட அம்மா அப்பா வந்து ஒரே ஒரு விஷயம் சொல்றாங்க, இந்த ஒரு வீட்டுக்குள்ள வந்து என்ன நடந்தாலும் தயவு செஞ்சு இந்த ஒரு வீட்டை விட்டு மட்டும் தயவு செஞ்சு வெளியே போகாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அந்த பொண்ணு வந்து அஃப்ரா நீ வந்து கதவை தோற அப்படின்னு சொல்லி ஒரு மெல்லின வாய்ஸோட வந்து பேசுறா. அந்த வாய்ஸுக்கு வந்து அஃப்ரா வந்து அடிக்ட் ஆகி எல்லாரும் கண்ணை மூடி ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது அஃப்ரா வந்து அந்த பின்வாசலை திறக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கிறா. பின்வாசலை திறக்கிறதுக்காக போகும்போது அஃப்ராவோட அப்பா கண்ணை திறந்து இப்ப சைட்ல பார்க்கும்போது அஃப்ரா வந்து காணவே இல்லை. உடனே அஃப்ரா எங்க போனான்னு சொல்லி வெளியே வந்து பார்க்கும்போது பின் கதவை வந்து திறக்கிறதுக்காக ஸ்பீடா வந்து நடந்து போய்கிட்டு இருக்கா. உடனே அஃப்ராவோட அப்பா வந்து அந்த பொண்ணை வந்து ஸ்பீடா வந்து தூக்கிட்டு போய் அந்த ஒரு ப்ரேயரிங் ஹாலில் தூக்கி போட்டு கதவை வந்து அடைச்சிட்டாங்க. உடனே அந்த ஒரு சவுண்ட் வந்து நிக்க ஆரம்பிக்குது. வாசல் வந்து மக்கள்கள்லாம் வந்து நடக்கிற மாதிரி வந்து சவுண்டு கேட்க ஆரம்பிக்குது. உடனே அந்த வீட்டில் இருக்க ஆட்கள்லாம் கதவை திறந்து வெளியே போய் பார்க்கும்போது எந்த ஒரு இடத்துல நின்று யாரு கதவை தட்டினாங்களோ அந்த ஒரு இடத்துல வந்து ரத்தமா வந்து இருக்குது. அந்த ஒரு பொண்ணு வந்து அங்க இல்லவே இல்லை. ஏகப்பட்ட மக்கள் வந்து சுத்தி நின்று பார்த்துட்டு இருக்காங்க. எதுக்கு அப்படின்னா அஃப்ரா வீட்டோட பின்வாசல் கதவு ஃபுல்லாவே வந்து ரத்தமா வந்து இருக்குது. யார் அந்த பொண்ணு, எதுக்கு இப்படி நான் ஊருக்குள்ள வந்து சுத்திட்டு இருக்கான்னு சொல்லி இப்போ டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். குக்கோம் அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து சின்ன வயசுல இருந்து பயங்கர அழகா வந்து நான் இருக்கணும், என்னை விட அந்த உலகத்துல வந்து யாருமே வந்து அழகா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கிற பொண்ணு. அந்த ஒரு பொண்ணு வந்து சின்ன வயசுல இருந்து பெரிய பிள்ளை ஆகிற வர வந்து அந்த ஒரு பொண்ணு வந்து மேக்கப் போடுற விஷயத்துல வந்து அந்த பொண்ணை வந்து அடிச்சுக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாம எவ்வளவுதான் மேக்கப் போட்டாலும் அந்த பொண்ணோட அழகுக்கு வந்து அந்த ஊர்ல வந்து யாருமே வந்து ஈடே கிடையாது. அந்த ஊர்ல இருக்கிற எல்லா பசங்களும் அந்த பொண்ணு பின்னாடி தான் சுத்திக்கிட்டு இருப்பாங்க. அந்த பொண்ணுக்கு வயசு ஆக ஆக அந்த பொண்ணோட ஸ்கின் எல்லாம் வந்து சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ குக்கும் அப்படிங்கிற பொண்ணு வந்து என்னோட வயசு வந்து எப்பவுமே சின்ன பிள்ளை வயசு மாதிரி தான் இருக்கணும், என்னோட ஸ்கின்லாம் வந்து எப்பவுமே சுருங்கக்கூடாது, எப்பவுமே பார்க்கறதுக்கு வந்து பியூட்டிஃபுல்லாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறா. அப்படி அப்படி நினச்சிட்டு இருக்கும்போது தான் மூஞ்சில இருக்கிற ஸ்கின்னெல்லாம் வந்து சுருங்க வந்து ஆரம்பிக்குது. சுருங்க ஆரம்பிச்சதுக்கு அடுத்து ரொம்ப வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறா. இதை வந்து க்யூர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட போய் பார்க்குறாங்க. வயசு ஆக ஆக நம்மளோட ஸ்கின்லாம் வந்து சுருங்க தான் செய்யும் மேடம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்து அனுப்பி வச்சிருந்தாங்க. அந்த ஒரு நேரம் தான் ஒரு மந்திரவாதி வந்து பார்க்குறாரு. மந்திரவாதியை பார்த்துக்கு அடுத்து குக்கும் அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து எனக்கு வந்து எப்பவுமே நான் இளமையா இருக்கணும், எனக்கு வயசே ஆகக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி உங்களுக்கு வயசா ஆகாம இருக்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு ஐடியா வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க கையில வந்து ஒரு லிக்யூட் வந்து கொடுக்குறாங்க. அந்த லிக்யூடை வந்து நீங்க வந்து முப்பத்தி ஒரு நாளைக்கு தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும். முப்பத்தோரு நாளைக்கு நீங்க இந்த லிக்யூடை தேய்க்கிறனால நீங்க வந்து கண்ணாடி எந்த விதத்துலையும் வந்து பார்க்கக்கூடாது. முப்பத்தி ரெண்டாவது நாள் முடிஞ்சு முப்பத்தி மூணாவது நாள் தான் நீங்க வந்து கண்ணாடியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த குக்கும் அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து ரெகுலரா வந்து அந்த மருந்து வந்து போட ஆரம்பிக்கிறா. ஒரு வாரம் ஆகுது, ரெண்டு வாரம் ஆகுது, மூணு வாரம் ஆகுது, கிட்டத்தட்ட முப்பத்தோரு நாள் வந்து ஆகுது. முப்பத்தோரு நாள் ஆனதுக்கு அப்புறம் முப்பத்தி ரெண்டாவது நாள் வந்து ஊர்ல இருக்க மக்கள் எல்லாருமே பார்த்து இந்த பொண்ணு பார்க்கறதுக்கு எப்படி இவ்வளவு இளமையா இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பொறாமப்பட ஆரம்பிச்சாங்க. அட்லாஸ்ட் கண்ணாடி முன்னாடி போய் நிக்கிறா. கண்ணாடி முன்னாடி போய் நிற்கும் போது கண்ணாடி எல்லாம் செதறி அவன் மூஞ்சில வந்து அங்கங்க வந்து கண்ணாடி வந்து குத்த ஆரம்பிக்குது. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போறா. ஹாஸ்பிட்டல் போனதுக்கு அடுத்து என் ஃபேஸ்க்கு என்னாச்சு, என்னோட ஸ்கின்னுக்கு என்னாச்சுன்னு சொல்லி ரொம்ப வந்து வருத்தப்படுறா. ஸோ கண்ணாடி உடஞ்சி மூஞ்சில பதிஞ்ச கண்ணாடி தூளை எல்லாத்தையும் வந்து எடுக்கிறாங்க. உங்க திசுஸ் எல்லாமே வந்து டேமேஜ் ஆயிருச்சு. ஸோ உடம்புல எந்த பகுதியில் இருக்க சதையை எடுத்து தான் உங்க ஃபேஸை வந்து நாங்கள் வந்து சரி பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே அவளோட அழகு ஃபுல்லாவே வந்து போயிருச்சு. உடனே அந்த ஒரு நேரம் வந்து எந்த ஒரு மந்திரவாதி என்னை வந்து இளமையா வந்து வாழ்நாள் உள்ள காமிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னானோ அந்த ஒரு மந்திரவாதியை வந்து பார்க்கறதுக்கு வந்து போறாங்க. அப்படி அந்த மந்திரவாதியை பார்க்க போகும்போது நான் உடனே வந்து முப்பத்தி ரெண்டு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் முப்பத்தி மூணாவது நாள் தான் கண்ணாடி முன்னாடி நிற்க சொன்னேன். ஆனால் நீ முப்பத்தி ரெண்டாவது நாளே போய் கண்ணாடி முன்னாடி நின்னால கண்ணாடி வெடிச்சு உன்னோட அழகு ஃபுல்லாவே போயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஒரு அழகு உனக்கு திருப்பி வரணும்னா இளம் பெண்ணுங்களோட ரத்தத்தை வந்து நீ குடிக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த பொண்ணும் ஊருக்குள்ள சுத்துற இளம் பெண்ணுங்களோட ரத்தத்தை ஃபுல்லா குடிச்சிட்டு இருந்தாரு. ஒரு நாள் வந்து எத்தனை பொண்ணுங்களோட ரத்தத்தை குடிக்கணும்னு சொல்லி கேட்கறதுக்கு போறாங்க. அந்த நேரம் வந்து சாமியார் வந்து இறந்து இருக்கிறாங்க. அப்போ இருந்து இப்போ வர என்னோட அழகு வந்து திரும்பி வரணும்னு சொல்லி பாக்குற இளம் பெண்களை வந்து கொலை பண்ணி அவங்களோட ரத்தத்தை குடிக்கணும்னு சொல்லி அந்த ஊருக்குள்ளே வந்து சுத்திட்டு இருந்திருக்கா. ஸோ இந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா Lovely Prakash சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்றேன். ஸோ டாடா பை, சி யூ நண்பா.